இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு கோயில் தாங்க திருச்செந்தூர் முருகர் கோயில் போலவே பக்தர்களுடைய கனவுல முருகர் தோன்றி ஆதிவேலை கொடுத்து பக்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு முருகர் கோவில். கடலூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா விலங்கல்பட்டுன்ற இந்த ஒரு கிராமத்துல மலைக்கு மேல இருக்கிற 300 வருடம் பழமை வாய்ந்த முருகர் கோவில் தான் இந்த விலங்கல்பட்டு முருகர் கோவில். இதுக்கு உத்திரை தணிகைன்னு இன்னொரு பேருமே இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பே பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற மூலவர் திருத்தணி முருகர் போலவே இருப்பாரு. இது மட்டும் இல்லாம முருகரோட நெத்தியில ஒரு சிவலிங்கமும் பதிக்கப்பட்டு இருக்கும். இது நீங்க வேற எந்த முருகர் கோயிலையும் பார்க்க முடியாது. பக்தர்களுடைய கனவுல முருகர் கொடுத்த அந்த ஒரு ஆதி வேலை இந்த ஒரு கோவிலே செஞ்சு வச்சுக்கிறாங்க. அந்த ஒரு வேலை சுத்தி நீங்க உப்பு மிளகு போட்டு வேண்டுனீங்கன்னா நீங்க வேண்டுனது அப்படியே நடக்கும்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட இன்னும் ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோவிலை சுத்தி வியூ பாயிண்ட்லாம் அவ்வளவு அருமையா இருக்கும். நீங்க இங்க வந்தீங்கன்னா செம பீஸ்ஃபுல்லா இருப்பீங்க. இந்த கோவில் மலைக்கு மேல இருக்கிறதுனால நீங்க ஒரு 100 படி ஏறி போற மாதிரி இருக்கும். அண்ட் நீங்க வண்டிலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரோடுமே அவைலபிளா இருக்கும். இந்த கோவிலோட எக்ஸைட் லொகேஷன் மற்ற டீடைல்ஸ்லாம் நான் கீழே கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கங்க.